வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அடுக்கு மல்லி பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்காங்க கீழே என்ட்ரன்ஸில். இது ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். பூத்துருக்கிற பூவெல்லாம் பறிச்சுக்கலாங்க. இப்போ இது மல்லி சீசன் தான், நிறைய பூ பூத்துட்ருக்காங்க. நான் கரெக்டாக சீசன் டைமாக பார்த்து சீசன் டைமாக பார்த்து இலையெல்லாம் மேல் மேலாக கட் பண்ணி விட்டேங்க. நல்லா தளிர் எடுத்து தண்ணி கழுநீர் தண்ணி கொடுத்தேன். கரெக்டாக சீசன் டைமில் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம்னா நிறைய பூ பிடிக்கும். இந்த மல்லி ரகம் கொத்து கொத்தாக பிடிச்சிட்டு பாருங்க. இருவாச்சி மல்லிலையும் பாருங்கள், நிறைய பூ பூத்துட்ருக்காங்க. இதையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். இதில் பூத்துருக்கிற பூ எல்லாமே பறிச்சிக்கலாங்க. அப்படியே மாடியிலையும் பூக்கள் நிறைய பூத்துருக்காங்க, அங்கேயும் அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம நந்தியாவட்டிலையும் பாருங்கள், நிறைய பூ பூத்துட்ருக்காங்க. இலையே இல்லை, பூ தான் இருக்குது. செடி ஃபுல்லுமே வெறும் பூவாக இருக்குது. இந்த கீழே இருக்கிற செம்பருத்தி மரம் மாதிரி ஆயிடுச்சு, கட் பண்ணி விட்ருக்கு. இப்போ தளிர் எடுத்துகிட்ருக்காங்க நல்லா. இது வந்து ட்ராகன் பழம் செடி வந்து மேலே ஒரு பதியம் போட்டு வச்சுருந்தேன் இல்லைங்க, அது கொண்டாந்து கீழே நட்டேன். ஷார்ட்ஸில் தான் வீடியோ எடுத்து போட்டேன். ஃபஸ்ட்டு நடுறப்ப இந்த ரெண்டும் இதில் தான் இருந்துச்சுங்க. நான் நடுறப்பயே சொன்னேன் கோழி ராவடி இருக்குன்ட்டு. கரெக்டாக கோழி கிளச்சி பிச்சு விட்டுருச்சு. மறுபடியும் சரின்ட்டு அது ரெண்டையும் தூக்கி ரெண்டு பக்கமாக நட்டிருக்கேன். மூணு ட்ராகன் பழ செடியும் நட்டிருக்கேன். பார்க்கலாம், துளிச்சிச்சுன்னா அப்பப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதனால தான் இந்த கூடை மாதிரி போட்டு பாதுகாப்புக்காக மூடி வச்சுருக்கேன். கீழே இருக்கிற ஜாதி முல்லை ஃபுல்லாக கட் பண்ணி விட்ருக்குங்க. இப்போ தான் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இதுக்கு மேலே இது பூ கொடுக்கும்.
மேலே வச்சு மிச்சமான கத்திரி செடி கொண்டாந்து பாருங்கள், கீழே வச்சுருக்கேன். இது மாடியிலேருந்து வர தண்ணி கீழே ஊற்றும். இங்கே வந்து சரி அந்த தண்ணி வேஸ்ட்டாக தானே போகுதுன்ட்டு கத்திரி செடி வச்சுருக்கேன். அதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. இதில் வந்து பீக்கம் விதை, புடலங்காய் விதை ரெண்டும் போட்டிருக்குங்க. இதுவும் நல்லா வந்துட்டுருக்காங்க. கோழி ராவடி, அதனால் கூடை போட்டு மூடி வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம கொய்யா செடியில் பாருங்கள், ஒரு காய் ஒன்று இருக்குது. இதை அறுவடை பண்ணிக்கலாம். கீழே ஒரு கொய்யா செடி இருக்குது. அடுத்தது மேலே என்னென்ன அறுவடை இருக்குது பார்க்கலாங்க. வந்து கீ மேலே மொட்டை மாடியில் இந்த செடியெல்லாம் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, வருஷ கணக்கில் இருக்கோம். இந்த சந்தன கலரு செம்பருத்தியும் அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. கட் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள், எப்படி தளர் எடுத்து வந்துட்டுருக்காங்க. இதுவும் அப்படி தான், நாலு வருஷத்துக்கு பக்கமாக இருக்கும். ஃபுல்லாக கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் சாதா ரோஸும் பன்னீர் ரோஸில் ஒரு மூணு பூ பூத்துருக்காங்க. இதை அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ரெண்டு பூ இருக்குங்க. இந்த செவன் டே ரோஸ்லேயும் பாருங்கள் ஒரு ரெண்டு பூ இருக்குது. இதையும் பறிச்சிக்கலாம். இந்த சாதா ரோஸில் ஒரு பூ இருக்குங்க. இதுலேயும் நிறைய தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. மொக்கு இருக்குது. ஜாதி முல்லை பாருங்கள், இப்போ தான் மொக்கு ஃபுல்லாக வச்சிட்ருக்காங்க. இதுவும் பன்னீர் ரோஸ். இதுலேயும் கொத்தாக இருக்குது பாருங்கள் பூ. பேபி செம்பருத்தி இதுலேயும் நிறைய பூக்கள் இருக்காங்க. இது ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நிறைய பூ இருக்குது. இது பூ சின்னதாயிருச்சு, நல்லா வெயில் ஃபுல்லாக அடிக்குது இல்லைங்க, அதனால். மேலே இருக்கிற இருவாச்சி மல்லியில் இருக்கிற பூவெல்லாம் பறிச்சுக்கலாங்க. இதுலேயும் இன்றைக்கி கொஞ்சம் பூ இருக்குது நிறையாவே. இதுக்கு அவ்வளோக்கா பராமரிப்பெல்லாம் இல்லைங்க. மாடி தோட்டத்துக்கு வேஸ்ட்டாக போகிற கழநீர் தண்ணி மாத்திரை கொடுக்குறேன். வேஸ்ட்டாக போகிற காய்கறி எல்லாம் கம்போஸ்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். மண் கலவையில் ஆட்டோட எருவு கலந்து போடுறதோடு சரி, அப்புறம் இடையில ஏதாவது ஒரு நா டைமுக்கு மாத்திரம்தான் ஆட்டோட எருவு கொடுக்குறேன், நல்ல மக்கான எருவு. மற்றபடி கழநீர் தண்ணியில் தான் மாடி தோட்டமே ஃபுல்லாக வருதுங்க. காய்கறி செடிங்க நல்லா வந்துட்டுருக்கு. பீக்கங்காய் பீக்கங்காய் சொரக்காய் ஒன்று இருக்குங்க. சொரக்காய் ஒன்று வந்துட்டுருக்கு. இந்த கத்திரி செடியில் பாருங்கள் எவ்வளோ பூ பிடிச்சிட்டு பிஞ்சு இறங்கிட்டுருக்கு.
இதில் ஒரு ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் இருக்குங்க, பறிச்சிக்கலாம். புதினா, இந்த புதினாவும் பாருங்கள், இதில் ஒரு டைம் கட் பண்ணி விட்ருக்கேன். இந்த ட்ராகன் செடி பாருங்கள், பெருசாகிருச்சு, நல்லா பெருசாகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து பதியம் தான் கொண்டு போய் கீழே நட்டிருக்கேன். இதில் ஒரு கத்திரிக்காய் இருக்குங்க, பறிச்சிக்கலாம். இதுக்கு மேலே இதுவும் நிறைய காய் கொடுக்கும். இந்த அவரை செடிங்க எல்லாமே நல்லா வந்துட்டுருக்காங்க. இதுலேயும் ஒரு ரெண்டு காய் இருக்குது, பறிச்சிக்கலாம். இந்த செடிங்களும் எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கு. டேபிள் ரோஸ், கத்திரி செடிங்க. இந்த காயெல்லாம் பிஞ்சாக இருக்குங்க, ஒரு ரெண்டு நாள் ஆகும். இந்த டேபிள் ரோஸ் அது ஒன்றும் பூக்கலை. இப்போ டைம் ஏழு மணி தான் ஆகுது. குடமிளகா இதுலேயும் பாருங்கள், நிறைய பிஞ்சு வச்சிட்ருக்காங்க. கத்திரி செடி. தாய்வான் கொய்யாவும் நல்லா வந்துட்டுருக்கு, மொக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். ஸ்வீட் லெமனு, இந்த செடிங்க எல்லாமே நல்லா இருக்குங்க. ரெட் கலர் ரோஸ், ரெட் இந்த பாரிஜாதம் இது சாயங்காலம் பூத்துருன்னு நினைக்கிறேன். கரெக்டாக சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே தான் பூக்குது, ஆறரைக்கு. நேற்று மூணு பூ இருந்துச்சிங்க பாரிஜாதத்தில். அறுவடை இவ்வளோ கிடச்சிருக்குங்க நம்ம தோட்டத்துலேருந்து. அவ்வளோதாங்க. என் சேனல் பிடிச்ச சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து எதுனா டவுட் இருந்தாலும் கேளுங்க, சொல்கிறேன். பாய்.